பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
திருவாங்கூர் சமஸ்தானமாக நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டமாக இருந்த காலத்திலே அன்று மன்னர் மார்த்தாண்டவர்மா அவர்கள் அரசு அமைப்பதற்கு பேருதவியாக இருந்தவர் நம்முடைய அனந்தபத்மநாப நாடார் அவர்கள். அவர்கள் மன்னருடைய தளபதியாக இருந்தார். அவருடைய வாழ்ந்த காலம் என்பது 1698 பிறந்து 1750 அவர் மரணமடைந்து விட்டார். அவர் அந்த காலகட்டத்தில் அப்பொழுது மன்னர் மார்த்தாண்டவர்மாவை பொறுத்தவரையில் அவருடைய வலதுகரமாக அவருடைய படைத்தளபதியாக அவர் திகழ்ந்தார். அப்பொழுது டச்சு படையானது படையெடுத்து வருகிறது என்பதை அறிந்தவுடன் மன்னர் மார்த்தாண்டவர்மா அவர்கள் மிகவும் கவலையுற்றார். ஏனென்றால் டச்சு படைகளை பொறுத்தவரை அவர்கள் மிகப்பெரிய பீரங்கிகளை வைத்திருப்பார்கள். அந்த காலகட்டத்திலே நம்முடைய அரசுகளிடம் பீரங்கி போன்ற ஆயுதங்கள் இல்லாத காரணத்தினால் அவர் மிகவும் பயப்படக்கூடிய. அப்பொழுது அவருக்கு தைரியம் சொன்னார் அனந்தபத்மநாபன் அவர்கள், நான் இருக்கிறேன், அதை பற்றி கவலைப்படாதீர்கள், நம்முடைய படைகள் இருக்கிறத, ஏன் நம்முடைய படை செய்த வீர தீரர்கள் இருக்கிறார்கள், ஏன் ஆய கலைகள் 64 கற்று தேர்ச்சி பெற்ற மல்லர்கள் இருக்கிறார்கள், அதனால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றார். இருந்தாலும் மன்னரை பொறுத்தளவில் எவ்வாறு நடைபெறப் பெறுகிறது என்று கவலையோடு தான் இருந்தார். ஆனால் நம்முடைய அனந்த பத்மநாபன் அவர்கள் வீரத்தையும் தீரத்தையும் மட்டும் நம்பவில்லை, தன்னுடைய தோள் பலத்தை மட்டும் தன்னுடைய அறிவையை நம்பினார். அப்பொழுதுதான் அவர்கள் கடலோரத்து கடற்கரை கடலில் அவர்கள் படையெடுத்து வருகிறார்கள். எப்படிதான் கடலோரம் வரும் பொழுது அவர் இந்த வழியாக தான் வர வேண்டும் என்கின்ற காரணத்தினால் கடற்கரை முழுவதுமாக பனை மரத்தின் அடித்தூர்களை நட்டு வைத்து அங்கிருந்து அவர்கள் கப்பலிலோ பாய்மர கப்பலிலோ வரும்பொழுது பார்க்கும்போது எவ்வாறு தெரியும்னா மிகப்பெரிய பீரங்கிகளை நட்டு வைத்திருப்பவர் போல் தெரியும், தோற்றத்தை உருவாக்கும் என்ற காரணத்தினால் அவர் எண்ணியது போலவே அன்று டச்சு படையில் சேர்ந்தவர்களும் ஏன் அவருடைய படைத்தளபதி டெனாய் என்பவரும் அதை கண்டு நடுங்கினார்கள். எவ்வளவு பெரிய பீரங்கி இருக்கும்பொழுது நாம் எவ்வளவு உயிர் தப்பது என்று அவர்கள் சரணடைந்தார்கள். அப்பொழுது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து அவரை அடியபணி வைத்தார் நம்முடைய அனந்தபத்மநாபன் அவர்கள். அதை போற்றும் விதமாக பல இடங்களை நினைவு சின்னங்களை அமைத்தார் மன்னர் மார்த்தாண்டவர்மா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் பெயரிலே பல ஊர்களை அவர் நிர்மாணித்தார். அதோடு மட்டுமல்ல, இன்று நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற பத்மநாபபுரம் அரண்மனையானது அவர் பெயரால் சூட்டப்பட்டது என்று பெருமைப்படுத்தினர். ஆனால் அடுத்து வந்த தளபதி வேலுத்தம்பி தளவாய் என்பவர்கள், அவர் அதாவது மாற்று இனத்தை சேர்ந்த, அதாவது பிள்ளைமார் இனத்தை சேர்ந்தவர் என்கிற காரணத்தினால் நாடார்களின் புகழை அழிக்க வேண்டும். குறிப்பாக அனந்தபத்மன் அவர்களுடைய நினைவிடங்கள்லாம் சிதைத்தார். அவர்களுடைய எங்கெங்கெல்லாம் இருந்தது அவர் அழித்தது மட்டும், அவர் கையாலே கிட்டத்தட்ட 3000 நாடார்களை கொன்றதாக இது வரலாறு. இது போன்றதுக்கான இன்று இருந்தாலும் அவருடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் இன்னொரு நினைவிடத்தை ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய நினைவிடத்தில் இன்று அவர்கள் வழிபட்டு வருகிறார்கள், அதை கொண்டாடி வருகிறார்கள். தமிழ்நாடு நாடார் பேரவையின் சார்பாக இன்றல்ல, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அதை கண்டு அந்த இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினோம். செய்தது மட்டுமல்லாது ஒவ்வொரு ஆண்டும் அங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற அரசியல் பிரமுகர்கள், ஜாதி மத பேதம் அத்தனை பேரும் அங்கே வரவைத்து நாங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தினோம். எங்களுடைய எண்ணமெல்லாம் என்னவென்றால், அதாவது சொல்வார்கள், எவ்வாறு சொல்வார்கள் என்றால், நம்முடைய கட்டபொம்மன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தான் முதன் முதலாக சுதந்திர போராட்டத்துக்கு வித்திட்டவர் என்று சொல்வார். ஆனால் வித்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் வித்திட்டதார் என்றாலும் அவருக்கு முன்பாகவே டச்சு படைகளை எதிர்த்தார். எதிர்த்தது மட்டுமல்ல, வெற்றியும் கண்டவர் நம்முடைய அனந்தபத்மநாபன் அவர்கள். ஆனால் இன்று பார்த்தீர்களானால் சரித்திரத்தை பொறுத்தளவிலே இங்கே தீரன் சின்னமலை அவர்களுக்கு இன்று மணிமண்டபம் இருக்கிறது, சென்னையிலே சிலை இருக்கிறது. அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு சென்னையிலே சிலை இருக்கிறது, அவர் பிறந்த ஊரிலும் சிலை இருக்கிறது. வேலு நாச்சியாருக்கு இன்று கொண்டாடப்படுகிறார், அவர்களுக்கு சிலை இருக்க, மருது சகோதரருக்கு என் புலித்தேவருக்கு இருக்கிறது. ஆனால் இன்று கிட்டத்தட்ட மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இன்று தமிழர்களோட அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்க ananthapathmanabhan அவர்களுக்கு ஏற்கனவே மன்னர் மார்த்தாண்டவர்மா என்னென்ன நினைவிடங்கள் அவர்களை அழித்து விட்டார்கள். நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து அந்த நினைவு சின்னங்களை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். மீட்டெடுக்கிறது மட்டுமல்ல, அரசாங்கம் தமிழர்கள் பெருமை போற்றும் விதமாக தமிழர்களுடைய இந்த வீர தீர செயல்கள் வருகிற காலங்களிலே மக்களுக்கு, வருகிற பிள்ளைகளுக்கு, நாட்டு மன்னர்கள் எல்லாம் அறிந்து கொள்ள விதமாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் பல ஆண்டுகளாக நான் கோரிக்கை வைத்தோம். இன்றும் நடைபெறவில்லை. ஏனென்றால் இன்று அதாவது சொல்ல வேண்டும் என்றால் கண்ணப்பன் அவர்கள், ராஜ கண்ணப்பன் அவர்கள் முதல் மந்திரியாக இருந்த பொழுது, அவர் அமைச்சராக இருந்து செல்வி ஜெயலலிதா அவர்களிடம் அவர்கள் முதல்வரை கோரிக்கை வைத்து சென்னையிலே சிறை வைத்தார்கள். இது போன்று அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அன்று அவர்கள் முதல்வரோடு சென்று அவருடைய கோரிக்கை வைத்து நிறைவேற்றி விட்டார்கள். ஆனால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர் இருக்கிறார்கள் என்று கூட பார்த்தீர்களானால் ஒன்றில் அப்பாவு இருக்கிறார் சபாநாயகராக, கீதா ஜீவன் இருக்கிறார், இன்னும் ஏன் நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களை பொறுத்தளவில் இதை எடுத்து சொல்ல வேண்டும், அதாவது முதல்வர் சொல்ல வேண்டும், அவருடைய அருமை பெருமைகளை சொல்ல வேண்டும், தமிழ் வீர தீரங்களை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அனந்த பத்மநாபன் வெறும் படைத்தளபதி மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 108 கலைகளை கற்றவர், கிட்டத்தட்ட சிலம்பம், மற்போர் அத்தனை கலைகளையும் கற்று அந்த தைரியத்தில் தான் அவர் எதிர்த்து நின்றார் டச் படைகள் என்பது. ஆனால் இன்று குமரி என்று சொல்லும் பொழுது நாம் திருவாங்கூர் சமஸ்தானம் அன்று இருந்தால் இன்று குமரியிலே தான் அவர் வாழ்ந்த இடம் இருக்கிறது, அவர் இறந்த இடம் இருக்கிறது, அவர் வெற்றி கண்ட குளச்சலும் இன்னும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும். காரணம் தமிழர்கள் பரம்ப பெயரை சொல்லக்கூடிய மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா இன்று நாம் குமரி என்பது யாரால் நமக்கு வந்து மார்ஷல் நேசமணி என்ற ஒரு மனிதன் அவர் தோன்றியதால், அவர் போராடியதால் இன்று கேரள அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்றும் பல உயிர்களை கொடுத்த காரணம் இன்று குமரி நம்மோடு இருக்கிறது. அதே போன்று தோல் சிலை போராட்ட திருவாங்கூர் சமஸ்தானத்தை பொறுத்தளவிலே அன்று கிட்டத்தட்ட 18 ஜாதியை சேர்ந்தவர்கள் மேல் சிலை அணியக்கூடாது, மேல் சிலை அணியக்கூடாது என்ற சட்டம் இருந்தது. அவர்கள் அணிந்தால் அதற்கு ஒரு வரி. அதே போன்று வேட்டியை பொறுத்தளவில் அவர்கள் அதாவது காலுக்கு முட்டுக்கு மேலாக தான் இருக்க வேண்டும், அதாவது முட்டுக்கு மேலாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதற்கு வரி என்றார்கள். அதை கட்டவில்லை சிறை என்று சொன்னார்கள். இன்று நிறைய பேர் அதாவது மார்சிலை அணிந்த காரணத்தால் வரி விதித்த காரணம் மாறை அரைத்த பெண்கள் எல்லாம் உண்டு என்று சொல்வார்கள். அன்று ஐயா முத்துக்குட்டி சாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அதற்காக ஏறெடுத்தார்கள். ஆனால் பின்பு வந்த அரசு மிஷினரிகள் அதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை வெற்றி பெற்றார்கள். இருந்தாலும் அன்று எவ்வாறு என்றால் கிறிஸ்தவத்துக்கு மாறிய நாடார்களுக்கு வரி விதிக்கவில்லை, அவர்களுக்கு அனுமதித்தார்கள் தோல் சிலை ஏற்பவர்கள். ஆனால் மீதி இருக்க நாடார்களுக்கு அனுமதி தரவில்லை. பிற்காலங்களில் வந்தது. ஏன் சொல்கிறேன் என்றால் கன்னியாகுமரி மாவட்டம் என்றாலே அனந்த பத்மநாபா அவர்கள், அதே மார்ஷல் நேசமணி அவர்கள், ஐயா முத்துக்குட்டி அவர்கள், இவர்களெல்லாம் அடையாளமாக இருக்கும் பொழுது அனந்த பத்மநாபா ஏன் அரசு புறந்தள்ளுகிறது என்று தெரியவில்லை. ஆகையால் அவர்களை பொறுத்தளவு எவ்வாறு வேலு நாச்சியாரை போல், புலித்தேவனை போல், மருது சகோதரர்களை போல், தீரன் சின்னமலை போல், அழகு முத்துக்கோன் போல் இவர்களையும் நாம் உடைய சந்ததிகள் தெரிந்து கொள்ளும் விதமாக அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும், மணிமண்டபம் அமைக்க வேண்டும். அவர்களுடைய பாடங்களை நம்முடைய அரசு பிள்ளை நம்முடைய பிள்ளைகள் படிக்க வகையில் செய்ய வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இன்று நம்முடைய பால்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற மனோ தங்கராஜ் அவர்கள் கோவையிலே நாங்கள் அதாவது ஒரு வர்ம கலையினுடைய நிகழ்ச்சியை அவர் தலைமை தாங்கினார்கள். அதாவது அகில உலகம் முழுவதும் அதாவது சிலம்பம், மற்போர் மர்ம கலைகள் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் இணைப்பில் பாடுகொள்வார். அப்பொழுது அவர் சொன்னார்கள், அதாவது இந்த நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஆயக்கலைகளை எல்லாம் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு ஒரு முயற்சி எடுக்கிறது. முயற்சி எடுக்கும் பொழுது நிச்சயமாக நாம் கோரிக்கை வைத்து நீங்கள் இதை செய்ய வேண்டும், அனந்த பத்மநாபனுக்கு நாம் உயிர் கொடுக்க வேண்டும், ஒரு புகழுக்கு உயிர் கொடுக்க வேண்டும், புகழை பரப்ப நீங்கள் செல்ல வேண்டும், நிச்சயமாக நீங்கள் அவரை பற்றின முழு விவரம் கொடுங்க, கண்டிப்பாக செய்கிறேன் என்றீர்கள். நிச்சயமாக அவர் செய்வார் என்று நாம் நம்புவோம். ஆகையால் அவருடைய 274வது இந்த நினைவு நாளை அவரை போற்றுவோம், வணங்குவோம், அவர் வீர தீரங்களை பரப்பும் என்று சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம வந்து இன்னைக்கு எல்லாரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியில தலைமை அலுவலகத்துக்கு வந்திருக்கோம். எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, வீரர் அனந்த பத்மநாபன் நாடார் அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு 274வது நினைவு நாள். இதை நம்முடைய தலைமை கட்சியினுடைய தலைமையில வெகு விமரிசையாக கொண்டாடி அவர் அன்னாருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் நம்ம அஞ்சலி செலுத்துகிறோம். நம்முடைய தலைவர் அவர்கள் அரசாங்கத்துக்கிட்டையும் அவங்களுக்கு மணிமண்டபம் கட்டணும், தமிழ் சென்னையில சிலை வைக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அது நம்முடைய முதல்வர் காது கேட்டி தலைவருடைய ஆசையை நிறைவேற்றினார்கள்னா இந்த பெருந்தலைவர் மக்கள் கட்சியில் இருக்க மற்றும் நம்மளுடைய நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்முடைய பெருந்தலைவர் மக்கள் கட்சி வந்து நம்முடைய முன்னோர்கள் நாடார் வம்ச வழி தோன்றல் முன்னோர்கள் எல்லோருக்குமே நம்ம நினைவஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம பார்த்தோம்னா மார்ஷல் நேசமணி அவர்களுக்கெல்லாம் நாகர்கோயிலில் போய் கடந்த ஆண்டு வெகு விமரிசையான ஒரு அஞ்சலி செலுத்தி அதை நம்ம தலைவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் வந்து நம்முடைய குணாலன் நாடார் வீரன் மாவீரன், அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்த மாவீரன் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய நினைவுகள் அவர்களுடைய செய்கைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு வருது. அதுக்கு அவர்கள் வந்து நம்முடைய தீரன் சின்னமலை அவர்களோட இணைந்து பணியாற்றி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் புரிந்தவர். ஆனால் அப்படிப்பட்ட நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய போர் வீரருடைய நினைவுகள் எல்லாம் அழிச்சுக்கிட்டு வராங்க. அதையும் நம்முடைய தலைவர் அது மாதிரி செய்யக்கூடாது என்று சொல்லி நான் மீண்டும் அவரையெல்லாம் நம்ம இனத்தை சேர்ந்தவர்களுடைய புகழ் இந்த வரும் சந்ததியினருக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக அவர்களை பற்றி எல்லா வீர தீர செயல்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்களுடைய நினைவிடத்திற்கே சென்று அஞ்சலி செலுத்தி வந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரினுடைய நமது பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணாச்சி NR Dhanapalan அவர்கள் தான் இதையெல்லாம் வழித்தோன்றலாக செஞ்சுக்கிட்டே வராங்க. இது வந்து நம்முடைய சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. மீண்டும் இது போன்ற ஒரு சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய தலைவர் தலைமையில தான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி பனை தொழிலாளர் பிரச்சனைக்கு போன வாரத்தில் பார்த்தோம்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் உண்டு பண்ணோம். அது வந்து தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சிருக்கு. ஏன் சொல்ல போனால் அமெரிக்காவில் இருக்க முதல்வர் காதுக்கு கூட இந்த தகவல் சென்றதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஸோ இது மாதிரி நம்முடைய தலைவர் பின் வழி நடந்து நம்முடைய நாடார் இனத்தையும் நம்முடைய பெருந்தலைவருடைய புகழையும் நம்முடைய இனத்தை வளர்க்க பாடுபட வேண்டும் என்று உறுதியளிப்போமாக. கடந்த வாரத்தில் சென்னையில நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற பனை தொழிலாளர்களுடைய 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இதன் தொடர்ச்சியாக பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற பனை தொழிலாளர்களுடைய 5 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாம் ஒவ்வொரு ஊரிலும் போராட்டங்களை நடத்த உள்ளோம். அதன் முதல் போராட்டமாக வருகின்ற செப்டம்பர் 27ஆம் தேதி வள்ளியூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருந்து பெருந்தலைவர் மக்கள் கட்சியை சார்ந்த அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக நம்முடைய அந்த பதிவை மிக சிறந்த முறையில் தெரிவிக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.